வணக்கம் பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே.
ஏன் 2 நிமிஷம் late? Silent please.
மாப்பிள கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
Silent please. Silent please.
போட்டேன் லேட்டு கொஞ்சம் இதனால.
ஓகே.
<laughs>
பொண்ணுக்குட்டி கிட்ட லைவ் போட சொல்லி நீ பொண்ணுக்குட்டி லைவ் போட்டான். பாவா மெசேஜ் அனுப்புனா கொஞ்சம் பெஸ்ட்.
ஓகே.
அவனுக்கு ஏதோ போகவே இல்லை போல. ஏழை மக்கள் போட்டுருந்தான்.
அட டேய் சிவானி, என்னடா வர்றதே இல்ல. உனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ்ல வந்து அமௌண்ட்லாம் நீ அனுப்ப வேணாம்டா அப்படின்னு சொன்னதை நினைச்சு அதுக்கு கோவிச்சுக்கிட்டு நீ இவ்வளவு நாள் லைவ் வரலன்னு நினைச்சேன்டா. நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் மாப்பிள, சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல உங்ககிட்ட கூட. நான் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஃபர்ஸ்ட் லைக் அதெல்லாம் சரி.
அதுக்கு வாய்
ஏன் இவ்வளவு நாள் லைவ் வரல? ஊருக்கு போயிட்டியா தீபாவளிக்கு? இல்ல அண்ணன் சொன்னதுக்கு ஏதாவது கோச்சுக்கிட்டியா?
என்னடா பெரிய வெண்ணெய் அப்படிம்பாங்க எல்லாரும்.
மாப்பிள இன்னைக்கு ஃபுல் ஃப்ளோலையும் இருக்கிறேன், நெட்வொர்க்கும் இருக்குது, கிழிச்சு விட்டுருவேன்.
அப்புறம் நான் போய் படுத்துக்குவேன், தூங்கிடுவேன்.
நீ எல்லாம் படுக்க விட மாட்டது. நான் முடிவு பண்ணணும், நீ படுக்கிறதையும் நான் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே மாப்பிள்ள இப்படி பண்ண
பிளாக்மெயில் பண்ணுவேன்.
அப்படி பண்ணுவேன். நெட்வொர்க்
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போன் பண்ணி பிளாக்மெயில் பண்ணுவேன்.
ஓகே.
நானும் எனக்கு மூடு போயிடுச்சு மாப்பிள, எனக்கு அந்த மைண்ட் செட் இல்லாம இருக்கு யூடியூப் பண்றதுக்கு அப்படிம்பேன். அப்புறம் என்ன பண்ணுவேன்? வந்துருவேன், நீயே வந்துருவேன் லைவுக்கு.
அதெல்லாம் வர மாட்டேன். நாளைக்கு தான் எதா இருந்தாலும் படுத்துனாலும் எந்திரிக்க மாட்டேன்.
எங்க அண்ணன் சொன்னதெல்லாம் கோச்சுக்கல. அப்புறம் ஏன்டா இவ்வளவு நாள் வரல? அண்ணா சஷ்டி விரதம் இருக்கண்ணா. அடடா ஆமா, அது நிறைய பேர் சஷ்டி விரதம் இருக்காங்க. அது சரிடா, சஷ்டி விரதம் இருந்தாலும் வந்திருக்கலாமே. ஓ, விரதம் இருக்கிறனால மேபி நேரமே தூங்கிடுறியோ, அதனாலயா?
விரதம் காலையில இருந்து சாப்பிடாம இருந்து சாப்பிட்ட உடனே மல்லாந்துருவோம்.
சஷ்டி விரதம்னா 7 நாளும் சாப்பிட மாட்டாங்க.
7 நாள் சாப்பிட மாட்டாங்களா?
எதுவுமே தெரியாது. 7 நாள் சாப்பிட மாட்டாங்க. ஒரு சிலர் மதியம் மதியம் சாப்பிடுற மாதிரி வச்சுக்குவாங்க. முடியாதவங்க இன்னைக்கு மதியம் சாப்பிட்டா நாளைக்கு மதியம் அப்படி வச்சுக்குவாங்க. முடியறவங்க சஷ்டி விரதம் இருந்தா 7 நாளும் சாப்பிட மாட்டாங்க. 7 நாளும் ஒரு மாதிரி ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2 மிளகு, அப்படி 7 நாள், 7வது நாள் 7 மிளகு சாப்பிட்டு முடிப்பாங்க. அது ஒரு வகை ரொம்ப சஷ்டி விரதத்திலேயே ரொம்ப இதா இருக்கிற விரதம் அது. அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. இந்த ஃப்ரூட்ஸ் பழமெல்லாம் பால் அதெல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. இது மாதிரி நிறைய இருக்கு மாப்பிள்ள. சரி ஓகே, டாபிக் நம்மளது அது கிடையாது. இன்னைக்கு பொலிட்டிக்கல் டாபிக் இல்லாம ஒரு கிரிக்கெட் டாபிக் எடுத்திருக்கோம். அதுக்கு என்ன வரவேற்பு இருக்கும்லாம் தெரியாது. ஃபர்ஸ்ட் டாபிக் உள்ள போயிரும்.
இன்னைக்கு என்ன மாப்ள டாபிக்? டாபிக்க சொல்லிரு.
டாபிக் வந்து அவ்வளவு ஃபர்ஸ்ட் டைம் நீ சொல்லிடு, அடுத்து நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓகே. மாப்ள இல்ல நான் சாப்பாடு எதுவுமே சாப்பிடுறது இல்ல. ஒரே ஒரு டைம் மட்டும் பால் குடிச்சுக்கிறேன். பாத்தியா? சாப்பிடாம தான் இருப்பாங்க. 7 நாள் சாப்பிடவே மாட்டாங்க.
ஒரு நிமிஷம்.
ஓகே.
ஓகே, அந்த லிங்க் எனக்கு
இன்னைக்கு என்ன டாபிக்னா, இன்னைக்கு அரசியல் டாபிக் விடுத்து கிரிக்கெட் டாபிக் உள்ள வந்திருக்கோம். டெய்லியும் நம்மளுடைய அரசியல் டாபிக்காக நம்மள ஃபாலோ பண்றவங்க மேபி இன்னைக்கு டிசப்பாயிண்ட் ஆகலாம். இல்ல என்னங்க இன்னைக்கு பொலிட்டிக்கல் பேசல, பாலிடிக்ஸ் ஏன் பேசல அப்படின்னு நீங்க கோவப்படலாம். என்ன வேணாலும் படலாம். இருந்தாலும் எங்களுக்கு பாலிடிக்ஸுக்கு ஈக்குவலா கிரிக்கெட்டும் ரொம்ப பிடிக்கும். நாங்க கிரிக்கெட் விரும்பி பார்ப்போம். கிரிக்கெட்லாம் சூதாட்டம்ப்பா, அதை ஏப்பா பாக்குற? கிரிக்கெட் சூதாட்டம் பாரு, உலா வரா பாரு பின்னாடி அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனா சொல்லிட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்கும். அதுவும் இல்லாம இன்னைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, ரோஹித் கோலிக்கு இதுதான் கடைசி டூரா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் அடிபட்டது. இதுல அவங்க பெர்ஃபார்ம் மஸ்ட், அதாவது இது வரைக்கும் கோலி ரோஹித் 2 பேரும் டெபியூட் பண்ணதுல இருந்து அவங்க மஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா வெளியில தூக்கப்படுவாங்கிற ஒரு நிலைமை ரோஹித்துக்கும் கோலிக்கும் வந்ததே இல்லை, முதல் தடவையா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் போச்சு. இந்த மாதிரி பல தரப்புக்கு பல விஷயங்களுக்கு நடுவுல இந்த சீரியஸ் ஆரம்பிச்சது. சீரியஸ் நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு ஆப்போசிட்டா போச்சு.
இங்க இருக்குது.
ரோஹித் கோலி 2 பேருமே ஃபர்ஸ்ட் மேட்ச் ஃபெயில் ஆனாங்க. ரெண்டாவது மேட்ச் இது வரைக்கும் தொடர்ந்து 2 டக் ஆகாத இன்டர்நேஷனல் T20, I mean one டேவுல டக் ஆகாத கோலி முதல் முறையா 2 டக்கை தொடர்ந்து பதிவு பண்ணாரு. ரோஹித் தாக்கு பிடிச்சி ரெண்டாவது மேட்ச் அவருடைய இருப்பை பதிவு பண்ணாரு. இருந்தாலும் அந்த 73 பத்துமா இந்த இடத்துக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருந்தது. அதை மூணாவது மேட்ச்ல நாங்க இருக்கோம், நாங்க அடிச்சு காட்டுறோம்னு ரோஹித் கோலி 2 பேருமே அடிச்சு, அதெல்லாம் எங்களுக்கு எண்டு கார்டே கிடையாதுடா, த்ரிஷா இல்லைன்னா திவ்யா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம். ஆக மொத்தம் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட டாபிக் கொண்டு போக மாட்டேன். உனக்கு புடிச்ச டாபிக் ஒண்ணு சொல்லு, அதை ஏன் நாளைக்கே பேசிடுவோம். உனக்கு என்ன டாபிக் பிடிக்கணுமோ அது பிடிச்சதா சொல்லு. இனி இரவு வணக்கம் தம்பி. அக்கா வணக்கம், லைக் போட்டு ரொம்ப சந்தோஷம்க்கா. அக்கா இன்னைக்கு அரசியல் பேசல, கிரிக்கெட் டாபிக் தான் எடுத்திருக்கோம். கிரிக்கெட் பாப்பீங்களா? டெய்லி அரசியல் பேசுற நம்ம இன்னைக்கு கிரிக்கெட் டாபிக் எடுத்திருக்கோம். அதாவது ரோஹித் கோலியோட கெரியரை முடிக்கிறதுக்காக நடந்த இந்த சீரியஸ்ல நாங்க எங்களை பொன்ராசு காய் பொன்ராசு நான் பார்க்கல கமெண்ட், சாரி. அதாவது ரோஹித் கோலியோட கெரியர் இந்த இதோட முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த சீரியஸோட முடியாது, நாங்க எங்களுக்கு எண்டு கார்டே கிடையாதுங்கிற மாதிரி ரோஹித் கோலி 2 பேருமே ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி அவங்க 2 பேருமே முடிச்சு கொடுத்துருக்காங்க இன்னிங்ஸை. சேஸ் மாஸ்டர் நான் அப்படின்னு கோலியுமே எவர் கன்சிஸ்டன்ட் நான் ஒன் டேவ்ல அப்படின்னு ரோஹித்துமே ப்ரூவ் பண்ண நாள் இந்த நாள். ஸோ கம்பீரை பத்தியும் BCCI பத்தியும் நிறைய விமர்சனங்கள் பண்ண போறோம். ரோஹித் கோலியுடைய இந்தியாவுடைய ஃபியூச்சர் ரோஹித் கோலிக்கு எப்படி இருக்கும் இந்தியா டீம்ல அப்படிங்கிறத பத்தியும் தொடர்ந்து, அதாவது பெருசா ரொம்ப டீட்டெயிலா அனலைஸ் பண்ண போறோம். நீங்களும் அனலைசேஷன் நிறைய உங்களுடைய பாயிண்ட் எல்லாம் கொடுத்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து பேசலாம். வாங்க பேசுவோம். சாவித்ரி ஓகே, நடத்துங்க, என்ஜாய் பண்ணுங்க. அக்கா என்ஜாய் பண்றதுல நீங்களும் இருக்கணும். என் பையனுக்கு கூட கிரிக்கெட் தான் ரொம்ப பிடிக்கும். அக்கா அப்ப நீங்க இன்னைக்கு போன உங்க பையன்கிட்ட கொடுங்க, அவருக்கு ஹோம்ஒர்க் இருக்கிறதெல்லாம் சொல்லி தட்டி கழிக்காதீங்க. நாளைக்கு லீவு தான், நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு ஹோம்ஒர்க்லாம் பாத்துக்கலாம். நீங்க முதல்ல போன தம்பிகிட்ட கொடுங்க. அண்ணா நாளைக்கு நான் திருச்செந்தூர் போறேன்னா எனக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டு வாடா, நான் அட்ரஸ் சொல்றேன், மறக்காம எனக்கு திண்ணீருமே பிரசாதம் எல்லாத்தையும் அனுப்பி வை.
பசங்களுக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு கிரிக்கெட். சென்னை பசங்க அத்தனை பேருக்கும் பிடிச்சது கிரிக்கெட். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா அப்படியா? சூப்பர். நீங்க யாருடைய ஃபேனு? ஃபர்ஸ்ட் அத சொல்லுங்க. இப்போ ஒரு கரண்ட் பாலிடிக்ஸ் BCCIல நடந்துட்டு இருக்குதுல்ல. சொல்லுங்க. செல்ஃப் எடுக்காது மாப்ள. எடுக்காது, எடுக்காது.
ஓகே, இல்ல போலாம் போலாம்.
என்ன குட் மார்னிங் புதுச்சேரி நியூஸ் பாத்தீங்களா? பள்ளிக்கூடம் ப்ளீஸ். அவன் சிங்கப்பூர்ல இருக்கான் செல்லம். ஓ! சிங்கப்பூர்ல இருக்கானாக்கா. Okay, okay, okay. அப்ப நீங்களே பேசுங்க. குட் மார்னிங்கா? புதுச்சேரி நியூஸ் பாத்தீங்களா? குட் மார்னிங்கா? குட் மார்னிங் கிடையாது. First good night. Singapore news, இந்த புதுச்சேரி நியூஸ் பார்க்கல நீங்களே சொல்லு. ஏய் இளநீர் பாயாசம்.
தலை சீவருக்கு வந்து கேமரா பார்த்து தலை சீவிட்டு வா.
வா தங்கம். டேய் நல்லா மூஞ்சி காட்டா. நல்லா மூஞ்சி காட்டு இளநீ.
வா, மாமா கூப்பிடுறாங்க வா.
கௌதம் பழனிசாமி ஹாய். தங்கம் வந்து முடிய காமிச்சிட்டு போடாம ஏதோ தலை சீவி இருக்கியாமா?
போயிடுச்சு மாப்பிள. அதை பார்த்து கேமரா பார்த்து தலை சீவிட்டு போயிட்டான்.
வரல.
வரமாட்டேங்கிறான்.
ஓ! ஓகே. ஏய் ஹாய் சொல்லிட்டு போடா மாமாவுக்கு.
வாய் மட்டும் சொல்லிட்டு போ.
கௌதம் பழனிசாமி ஹாய்.
வாட்டர் Can எடுத்துட்டு வருது மாப்பிள.
ஹாய் தங்கம். ஏய் வாட்டர் இங்க பாரு, நானா மாமா ஒரு வாட்டர் can வச்சிருக்கேன் பாத்தியா?
மாமா எத்தனை வருது?
ஏன் சாமி நாங்க லைவ் பண்றதுல தான் வந்து நீ தலை சீவியா?
இன்னைக்கு என்ன மம்மம் சாப்பிட்ட?
ஆ?
இன்னைக்கு என்னென்ன மம்மம் சாப்பிட்ட? நீ என்ன பப்பாய்.
பாப்பாய்.
பப்பாளியா? நல்லா இருந்துச்சா?
அவளை பூரி பூரி சாப்பிட்டு கிடக்குது.
என்னது?
பப்பாய்.
சரி சரி சரி.
பூரியா? சரி ஓகே, ஓகே. பாவம். அப்பாவுக்கு 2 கண்ணு தான் சாமி இருக்குது. அத ஒழிக்கிறா சாமி. பாவம். அப்பா.
ஓகே,
சரி நீ போய் விளையாடு பாய்.
கான் சாப்பிட்ட கான். பாய் சொல்லிரு.
நானா.
கான். ஆ ஓ
சரி பாய். முத்தம்.
பாய். ஆ பாய் மாமான்ட்டு போயிடுச்சு மாப்பிள.
பாய். அவன் இங்க கிரிக்கெட் பாத்துட்டு அவன் இங்க கிரிக்கெட் தான் பாத்துட்டு இருக்கான். ஓகேங்கக்கா, ஓகே. ஹாய் தங்கம். தம்பிக்கு தான் சொல்றாங்க. அக்கா அழகுடா செல்லம் நீ. ஓகே. இனி இரவு வணக்கம் நண்பரே. இவன் கரூர் கொங்கு. கந்தசாமி என்ன டெய்லி வர்றீங்க. வந்தோடனே இரவு வணக்கம் தம்பி. கந்தசாமி கொங்கு அப்படின்ட்டு போயிட்டே கரூர்ல இருந்து கொங்கு அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறீங்க. ஏதாவது பேசுங்கண்ணே. கரூர் கொங்கை தவிர ஏதாவது பேசுங்கண்ணே. கரூர்ல கொங்கு மெஸ் ஃபேமஸோ இல்லையோ நீங்க ஃபேமஸ்ண்ணே. அதுக்கு நான் ஒத்துக்கிறேண்ணே. தயவு செஞ்சு ஏதாவது பேசுங்கண்ணே. முத்து ஹாய் முத்து.
பாய் சாவித்திரி உங்க பெயரா?
சாவித்திரி உங்க பெயர் என்ன? அக்கா பேரு இளன். பிரவீனோட பையன் தான் இளன் பேரு.
ஓ, என் பேர் கேட்கலையா? Okay okay.
செருப்பாலே அடிப்பாங்க. நம்ம 2 பேரும் திடம் பேர சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் உங்களுக்கு பேர வேற கேட்கணுமான்னு கேட்பாங்க.
Okay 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 okay.
பையன் பேர கேட்கறாங்க. ஏன்னா நான் ஒரு நாள் உடனே நீ என்னை கலாய்ச்ச. மாப்பிள்ளை என்னை கலாய்ச்சி இல்ல. ஹாய் மருமகனே எப்படி இருக்க தங்கம்? அழகா பேசுறீங்க. ஆமாண்டா இன்னும் நல்லா எப்படி சொல்றது? இப்பதான் இன்னும் கொஞ்ச நாள் தான் நல்லா பேசுறல. அதுக்கப்புறம் நம்மளையும் நல்லா பேசுவானுங்க. கேட்டுக்கணும். குட்டி பையன் பேர். குட்டி பையன் பேர் தான்க்கா இளன். இளன்.
அப்ப இன்னைக்கு அரை மணி நேரத்துல வந்து டாபிக் சேஞ்ச் கரோ போட்டு போய்கிட்டே இருக்கு.
மாப்பிள்ள 1/4 மணி நேரம் முடியாது. சொக்கிரும், தூக்கம் சொக்கிரும். 1/4 மணி நேரத்துல முடிச்சோம்னா தான் 10 மணிக்குள்ள முடிக்க முடியும்.
ஓகே.
இல்ல
சரி ஓகே. ஆமா. 1/2 மணி நேரம் போலாம். 1/2 மணி நேரம் பாத்துரலாம். ஓகே மாப்ள, இன்னைக்கு அந்த டாபிக் குள்ள போயிரலாம். இன்னைக்கு என்ன எப்படி பாக்குற? பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ரோஹித், கோலி 2 பேருமே.
இல்ல, இன்னைக்கு அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து வழக்கமா வந்து கோலியோ ரோஹித்தோ வந்து 50க்கு பெருசா செலிப்ரேஷன் இருக்காது. 100 போட்ட உடனே வேற லெவல்ல ஒரு ஃபெரோசியஸா ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவாரு. ரோஹித் சர்மால கத்திட்டு தாண்டுவாரு. பட் இன்னைக்கு வந்து 100 அடிச்சுட்டு ரொம்ப சாந்தமா ஜஸ்ட் இவ்வளவுதான் இவ்வளவுதான் மொத்த ரியாக்ஷன்.
ஹெல்மெட்ட கூட கழட்டல. ஹெல்மெட்ட கூட கழட்டல.
ஹெல்மெட் கூட கழட்டல. என்னன்னா செலக்டர்ஸ்ல இருந்து இந்த அவரோட ஃபார்மு. இன்னொரு முக்கியமான விஷயம், 8 கிலோவோ 10 கிலோவோ வெயிட் குறைச்சிருக்காரு. என்னைக்குமே ரோஹித் சர்மா வந்து அந்த சப்பியா இருக்கிறதா வந்து அவரோட ட்ரேட்மார்க்கு. 10ஆ 12ஆ 12ஆ சரி ஓகே, 12 கிலோ வெயிட் குறைச்சிருக்காரு.
12.
அவருக்கு வந்து அந்த தீராத வெறி, தீராத வெறி அப்படிம்பாங்கல்ல, ஒன் டே வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்து அவர் பேர்ல வந்து ஒரு ஒன் டே வேர்ல்டு கப் எழுதிட்டு தான் அவர் பேர்ல இந்த sense one day world cup win பண்ண டீம்ல அவர் இருக்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாரு. 2023 வேர்ல்டு கப்ல தோத்துட்டு மனுஷன் மொத்தமா உடஞ்சு கொண்டான். அதுக்கப்புறம் 2020 வேர்ல்டு கப் ஜெயிச்சான், சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிச்சான், அதெல்லாம் செலிப்ரேட் பண்ணான். இருந்தாலும் அவனோட ஒரே எய்ம் வந்து 50 ஓவர்ஸ் வேர்ல்டு கப் வாங்கி கொடுக்கணும். அதுக்காகத்தான் வந்து
ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அது நீ அந்த பேட்டி பாத்தியான்னு தெரியல. ஏன் போட்டு மத்த எல்லாம் தான் அச்சீவ் பண்ணிட்டீங்கல்ல, ஏன் இந்த 2 வேர்ல்டு கப் இதுவே 50 வேர்ல்டு கப்ங்கிற மாதிரி கேட்கல. அந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் அவர்கிட்ட கேட்கப்பட்டது. நான் அதை தாங்க பார்த்து வளர்ந்தேன் அப்படின்னு ஒரே வரியில பதில் சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப எமோஷனலான இன்டர்வியூ. நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. ரொம்ப எமோஷனலான இன்டர்வியூ. அது வந்து நான் வந்து 50 ஓவர் வேர்ல்டு கப்பை தான் பார்த்து வளர்ந்தேன். என்னுடைய ஒரே எய்ம் 50 ஓவர் வேர்ல்டு கப் ஜெயிக்க வைக்கணும். நான் அதை பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிக்க வைக்கணும். இல்ல மாப்பிள்ளோட பிரேக் ஆகுது. அதுதான் அவருடைய எய்மாவே இருந்தது. ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் வந்து பாத்தீங்கன்னா, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எவ்வளவு டிப்பா இருந்தாலும் ரொம்ப ஸ்லோ, ரொம்ப ரொம்ப சுமாரான பெர்ஃபார்மன்ஸா இருந்தாலும் வேர்ல்டு கப்ல உயிரை கொடுத்து விளையாடுவாரு. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து 2019 வேர்ல்டு கப் மாப்பிள்ள. அவர் ஃபார்ம் ரொம்ப டிப்பா இருந்தது அப்போ. ஆனா 2019 வேர்ல்டு கப்ல பாத்தீங்கன்னா உசுர புடிச்சு அடிச்சு மனுஷன் 5 செஞ்சுரி அடிச்சிருப்பான். அதெல்லாம் என்ன காரணம்னா, அவன் வந்து வேர்ல்டு கப் நான் அதை தான் அந்த பேட்டி ரொம்ப எமோஷனலா இருக்கு. அந்த பேட்டி பாத்தீங்கன்னு தெரியல, அதுக்குள்ள பிரேக் ஆயிருச்சு. நான் அதை பார்த்து தான் வளர்ந்தேன். ஒன் டே வேர்ல்டு கப் பார்த்து தான் வளர்ந்தேன். அதனாலதான் எனக்கு அவ்வளவு அதுல நான் அதுல ஒரு பார்ட்டா இருக்கணும், இல்ல நம்ம ஜெயிக்க வைக்கணுங்கிற ஒரு வெறி அப்படின்னு அந்த 50 ஓவர் வேர்ல்டு கப்பை பத்தி ரொம்ப ஒரு எமோஷனலா ரோஹித் பேசியிருப்பாரு. அது வந்து ஆக்சுவலா கிட்டத்தட்ட அந்த 2023 வேர்ல்டு கப் ஃபைனல் தோத்ததுக்கு அப்புறம் 45 நாள் கழிச்சு ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். அந்த பேட்டியில தான் அதை சொல்லியிருப்பாரு. லிட்டரலி ரொம்ப உடஞ்சிட்டாங்க ரெண்டு பேருமே, ரோஹித் கோலி ரெண்டு பேருமே உடஞ்சிட்டாங்க. அது கோலியாவது 2011 வேர்ல்டு கப் ஜெயிச்சப்போ டீம்ல இருந்திருக்காரு, பிளேயிங் லெவன்லயே இருந்திருக்காரு. அதனால அவர் பார்ட் ஆஃப் the இருந்து ஜெயிச்சது தானே தவிர, அவர் அதை ஜெயிச்சிருந்தாலும் 2023 ஜெயிச்சிருந்தாலும் பிளேயரா ஜெயிச்சது தான், ரெண்டுமே கேப்டனா கிடையாது. அது கூட அவருக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ரோஹித்துக்கு அதாவது ஒரு பார்ட்டா இருந்தா கூட போதும் நான் வேர்ல்டு கப்லன்னு நினைக்கிற ஒரு ஆள் கேப்டனா ஜெயிக்கணும்னு இருந்தா எவ்வளவு பெரிய மொமெண்ட். அந்த மொமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டோம்னே அவருக்குள்ள அந்த வெறி தான் இப்போ அந்த வெயிட் குறைச்சதெல்லாம். 2027 வேர்ல்டு கப் ஆடியே தீர்வன்னு கோலி ரோஹித் 2 பேருமே உறுதியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது இன்னைக்கு இன்னிங்ஸ் ஒரு சாட்சி. அது இந்த இன்னிங்ஸ் கூட நீங்க எல்லாம் எப்படி நினைக்கிறீங்களோ தெரியல. என்னை பொறுத்தவரையில போன இன்னிங்ஸ் தான் ரோஹித் வந்து 2027 world cup but any cost நான் ஆடுவேன்டான்னு உறுதியா இருக்கிறாருங்கிறதுல தெரிஞ்சதே. ஏன்னா இந்த இன்னிங்ஸ் ரொம்ப கொஞ்சம் பிச்சுமே is out ஆயிருச்சு, அடிச்சுட்டு போயிட்டாங்க அசால்ட் பண்ண. போன தடவை பிச்சும் கஷ்டம், ஹேசில்வுட் பால் எல்லாம் தொடவே முடியல. ஆனா தாக்கு பிடிச்சி ஆடி கிட்டத்தட்ட கடைசி 3 வருஷமா 120 ஸ்ட்ரைக் ரேட்ல ஒன் டே ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரோஹித் 70 ஸ்ட்ரைக் ரேட் 80 ஸ்ட்ரைக் ரேட் ஆரம்பிக்கும் போதெல்லாம் 40 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸை பில்ட் பண்ணி ஒரு வெல் டிசர்வ்டு 100 போன மேட்ச்ல மிஸ் பண்ணிட்டாரு. பட் இந்த தடவை அந்த 100 அடிச்சது ரொம்ப சந்தோஷம். ஈவன் கோலி கூட நல்ல இது இன்னும் ரன் இருந்திருந்தா 2 பேர் செஞ்சுரி அடிச்சு முடிச்சிருப்பாங்க. நான் முதல்ல இருந்தே கால்குலேட் பண்ணிட்டே இருந்தேன் 2 பேருக்கு செஞ்சுரிக்கு எவ்வளவு வேணும் எவ்வளவு வேணும்னு. அது பாசிபிள் இல்லைன்னு தெரிஞ்சது. அதே எப்படி பாசிபிள் இல்லை, பரவாயில்ல, 2 பேரும் அட்லீஸ்ட் not அவுட்டா முடிக்கணும் அப்படிங்கிறத எய்மே முடிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். பார்ப்போம் 2027 வேர்ல்டு கப் என்ன நடக்குதுன்னு. அப்படியே இந்த கமெண்ட்ஸை படிச்சிடலாம். இளன் சூப்பர், ஓகேங்க. ஹாய் அஜித் தசரதன். அதாமல வரைக்கும் காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாச்சிறகை விரித்து ஆடினால் போலு மேகல்லாதான் கற்ற கவி. ஐயா இது எதுக்கு தம்பியே?
காப்பி பேஸ்ட் தானே,
நாளைக்கு நான் புரியல.
காப்பி பேஸ்ட் தானே. கொஞ்சம் எழுதலாம் அப்படியே தீட்டுறானா என்ன?
ஓ கர்ப்பம் தம்பியே, நாளைக்கு நான் கரூர் போறேன், உங்களை எங்க வந்தா பார்க்கலாம்? அக்கா நீங்க எங்கிருந்து கரூர் போறேன்னு சொல்லுங்க, நான் எங்க வந்தா பார்க்கலாம்னு சொல்றேன். சாப்பிட்டீங்களா தம்பிங்க 2 பேரும்? அக்கா சாப்பிட்டாச்சு, நீ சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டாச்சு.
ஓகே சூப்பர் நண்பரே. நீங்கள் என்ன குளம்? அண்ணா பேப்பர் ரோஸ்ட் ஐடி ஃபாலோ பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்ல வந்து கேளுங்க சொல்றேன். அதெல்லாம் இங்க பேசுறது நல்லா இருக்காதுண்ணே, அது தப்பு. இதுல வேண்டாண்ணா, அதெல்லாம் வேணாண்ணே. ஓகே தம்பிலாம் நான் வருகிறேன் செல்லம். ஓகேங்கக்கா. வெயிட் லாஸ் ஆகினாலும் சீரியஸ் லாஸ் ஆகினாலும் கேப்டன் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மாப்பிள்ள எதுலயும் டென்ஷன் மட்டும் மூஞ்சில வர்றதை மட்டும் வெளிக்காட்டிடவே கூடாது. All are like and subscribe friends. தேங்க்ஸுங்கக்கா, எங்களுக்காக நீங்க என்னைக்குமே கேட்கறீங்க, ரொம்ப நன்றி. அண்ணா என் சேனல் லைக் பண்ணுங்க, நேம் சொல்றேன் தீபன் வசந்தகுமார் 6989 அப்படின்னு கீழே ஒருத்தர் வந்திருக்காருல, அவர் ஒரு சேனல் வச்சிருக்காராம், தீபன் அந்த சேனல் பேரு. அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணி தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா பண்றேன். ராஜன் செல்வன் ஹாய்ங்க.
Rajan Selvan
Afrin Regina
okay.
okay. Manmadhan hi bro, topic please. Topic இன்னைக்கு கிரிக்கெட் தாங்க. ரோஹித் கோலியுடைய ஃபியூச்சர் என்ன, இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் டீம்ல இருப்பாங்களா இல்ல தூக்கப்பட்டுருவாங்களா, 2027 வேர்ல்டு கப் ஆடுவாங்களா அப்படிங்கிறது கிரிக்கெட் தாங்க இன்னைக்கு டாபிக். கிரிக்கெட் அப்படின்னு சாகித்ய அக்கா சொல்லியிருக்காங்க. உங்க உடுமலைப்பேட்டையிலிருந்து நாளைக்கு கரூர் வரும் ஃபர்ஸ்ட் வண்டி புஷ்பா இருக்குல்ல, அதுக்கு தான் தம்பி போகும் தாராபுரம். அக்கா நான் குடிமங்கலத்தில் இருக்கிறேன், வாங்க மீட் பண்ணலாம். நான் குடிமங்கலத்தில் இருக்கேன்.
Yasmin Yasmin Rishabh Pant.
Yasmin யாஸ்மினா ரிஷப் பண்ட் ஒன்லி.
அதாவது தவெக வந்து அதிமுக கூட கூட்டணி சேருமான்னு பேசிக்கிட்டு இருப்போம். எப்பவுமே மதிமுகடா அப்படின்னு ஒருத்தர் ஒரே ஒரு கமெண்ட் வரும் தெரியுமா? அந்த ஒரே ஒரு கமெண்ட் மதிமுகவுக்குலாம் சப்போர்ட்டா இருக்காது. ஆனா ஒரே ஒரு கமெண்ட் வரும். எங்க யாஸ்மின் யாசிம் சரி, யாஸ்மின் யாஸ்மின் எங்களுக்கு ரிஷப் பண்ட் எல்லாம் எங்களுக்கு பிடிக்காமலாம் இல்ல. ரிஷப் பண்ட் எங்களுக்கும் பிடிக்கும். சந்தோஷம். ஒண்ணு நாம கேட்கிற கேள்வி வேற. 2027 வேர்ல்டு கப் ரோஹித்தும் கோலி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறது இன்னைக்கு நம்மளுடைய கேள்வி. ஆனா என்னைக்குமே ரிஷப் பண்ட் ஒன்லின்ட்டீங்க. ரிஷப் பண்ட்டுக்குள்ள 25 வயசு ஆகுது. அவன் இன்னும் 10, 15 வருஷம் ஆடலாம். ஆனா முடிக்க போற கெரியரையே முடிக்க போற தருவாயில 2 லெஜெண்ட்ஸ் அவங்க எல்லாம் என்ன சொல்றது? அவங்கலாம் அது லெஜெண்ட்ஸ்னா நான் வந்து நான் பெரிய இல்ல.
யாஸ்மின் யாஸ்மின் அப்புறம் முடிச்சிடறேன். யாஸ்மின் யாஸ்மின் ரிஷப் பண்ட் ஓப்பனிங் ஒன் டவுன் ஆட போறது கிடையாது. ரிஷப் பண்ட் வரனால கோலியோட இடமோ ரோஹித்தோட இடமோ கேள்விக்குறி ஆக போறது கிடையாது. சம்மந்தமே இல்லை. அவர் விக்கெட் கீப்பரு, இவங்க ரெண்டு பேட்ஸ்மேனு.
மோர் ஓவர் மாப்பிள, மோர் ஓவர் இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கோ. ரிஷப் பண்ட்டுக்கு ஒன் டே டீம்ல இடம் கிடையாது. அதையும் ஆட் பண்ணிக்கோ.
அப்படி இருக்கும்போது ஓகே, ரிஷப் பண்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டரா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒன் டேவுக்கும் சரி 2020க்கும் சரி அவர் செட் ஆகாத ஆளு. டெஸ்ட்டுக்கு வந்து உண்மையாலுமே வந்து சூப்பரான பிளேயர், அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
டெஸ்ட மட்டும் ஆடுனான்னா, டெஸ்ட மட்டும் ரிஷப் பண்ட் ஆடுனான்னா, டெஸ்ட்ல இந்திய வரலாற்றுல ஒரு சேவாக் கூட இடத்த பிடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டோட நேம்ல வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா தயவு செஞ்சு 2020 ஒன் டேவெல்லாம் வேணாம், அவருக்கு செட் ஆகாது. ஏன்னா ஒன் டே வந்து அடிச்சாடணுமா இல்ல சிங்கிள் பண்ணணுமாங்கிற குழப்பத்திலேயே விட்டுருவான். 2020 வந்து அடிச்சாடணும். ஆனா அங்க வந்து மிகப்பெரிய ஒரு டெஸ்ட் பிளேயர் அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணுவான். அவனுக்கு ஹிட்டிங் போயிருச்சு. டெஸ்ட் கரெக்டா ஆடுறான், டெஸ்ட் சூப்பரா ஆடுறான். அதே மாதிரி ஆடிட்டா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா டெஸ்ட்ல அந்த மாதிரி ரிஷப் பண்ட் மாதிரி ஒரு பிளேயர் ரொம்ப கஷ்டம். செம ஆவரேஜ், செம ரெக்கார்ட் வச்சிருக்காரு. என்ன இருந்தாலும் at end of the day record தான் பேசும். நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். Form is temporary, class is permanent, என்ன வேணாலும் சொல்லலாம். பட் ரெக்கார்டு வேணும். ரெக்கார்டு இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அதனால ரோஹித் கோலி எல்லாம் வந்து 15 டெக் ஆனாலும் ஏய் கிளாஸ் is பெர்மனன்ட்ரா, ஃபார்ம் is டெம்பரரின்னு பேசலாம். ஆனா அதெல்லாம் பேசுற அளவுக்கு இந்த ரிஷப் பண்ட் வரல. அதனால விடுங்க. கருணா வாங்க. Hi hi.
Hi
Geetha ஹாய்ங்க. Hi hi.
Okay, பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி. அப்படி வந்து காப்பி பேஸ்ட் இல்ல, மயில் தோகை விரித்து ஆடியது போல் வானொலி தோகை இல்லாமல் ஆட நினைக்குமாம். அது போல தன்னை 2 IPL cup வாங்கிவிட்டு லெஜண்ட் என்று நினைத்து கில்லை கேப்டன் ஆக்கிய GAMBHIR should be sacked. இதுதான்டா நீ டைப் பண்ணி போட்டிருக்கிற, இதுதான் டைப் பண்ணி போட்டிருக்கிற. அதெல்லாம் காப்பி பேஸ்ட் தான், இஷ்டத்துக்கு அடிப்பீல.
ஆனா பாரு, கரெக்டான பாயிண்ட் சொல்லிருக்கான் பாரு. அந்த பாயிண்ட பத்தி பேசு.
ஓகே, கில்லை captain GAMBHIR should be sacked. பண்ணுவாங்க பண்ணுங்க, நோட் பண்ணி. 2020 IPL comeback தருவாரு பண்ட் தலைவர்.
தரட்டுங்க, IPL வேணா கம்பேக் கொடுக்கலாம்.
ஏங்க ரிஷப் பண்ட் ஹேட்டர்லாம் கிடையாதுங்க. நாங்க ரிஷப் பண்ட்டும் இந்தியன் பிளேயர் தாங்க. ஏங்க அப்படி பார்த்தா நான்லாம் ரோஹித் சர்மாவுடைய ஹேட்டர்ன்னு கூட சொல்லிக்கலாங்க. அது அப்படி சொல்லக்கூடாது ஒருத்தர் ஹேட்டர்ன்னு. ஏன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு ரோஹித் போயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஆடவே கூடாது. இப்படி காசெல்லாம் வெட்டி போடுவோம். காசெல்லாம் வெட்டி கருப்பு சாமெல்லாம் இருப்போம். ஆனா அதுவே இந்தியன் ஜெர்சியை போட்டான்னா என்ன பண்றது? பாவமா இருக்கு அவனை பார்த்தா. டேய் 2027 வேர்ல்டு கப் அவனை கேப்டன் ஆக்கி கொடுங்கடா, அவன் ஜெயிச்சுட்டு போகட்டுன்னு. அது என்னமோ தெரியல, ஒரு சாஃப்ட் கார்னரோ என்ன கருமோ தெரியாது. இன்னைக்கு ரோஹித் வந்து தோனி வந்து இப்படி ரோஹித் மேல கை போட்டுக்கிற போட்டோவில டவுன்லோட்லாம் பண்ணி வச்சிருக்கிற ஸ்டேட்டஸ் போடலான்னு. அது என்னன்னு தெரியல. அது இந்தியன் ஜெர்சியில அந்த ஆளு மேல பாசம், அவ்வளவுதான். இதுவே மும்பை ஜெர்சி போட்டு அதை விட அடிப்போம் நம்ம. அதனால நாங்க ரோஹித்தையே அப்படி மும்பைக்கு விளையாடுற ரோஹித்துக்கே இப்ப சப்போர்ட் பண்ணி பேசுறோம். பண்ட்டுக்கு இந்த நிலைமை நாளைக்கு வந்தாலும் அவனுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவோம். உடனே பண்டோட ஹேட்டர்லாம் கிடையாது. நீங்க தயவு செஞ்சு ஹேட்டரா எங்களை மாத்தாதீங்க. ஏன்னா நான் வந்து ரோஹித்தையும் எனக்கு பிடிக்கும். ஹேட்டரா மாத்துனதே இந்த எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கிறவன் மதுரையில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், இவனுங்கெல்லாம் தான் சேர்ந்துதான். அதனால நீங்க தயவு செஞ்சு பண்ட்டு ஹேட்டரா எங்களை ஆக்கிறாதீங்க. எனக்கு எல்லா பிளேயரும் பிடிக்கும், விட்டுருங்க எங்களுக்கு. அடுத்தது போ மாப்பிள, அடுத்தது கமெண்ட்ஸ் போ.
கருணா, நேம் மைக்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் Karuna, fine. Geetha, today what special? என்ன ஸ்பெஷல்? கிரிக்கெட்ல என்ன ஸ்பெஷல்ங்கிறீங்களா, வீட்டுல என்ன ஸ்பெஷல் கேக்குறீங்களா, எதுல கேக்குறீங்க?
ஆமா.
தெளிவா சொல்லுங்க. சும்மா ஃபன்னுக்கு ப்ரோ. யோ, நாங்களும் ஃபன்னுக்கு தான் பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு பண்ட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நாங்களும் பண்ணுங்க தான், ஜாலியா தான் பேசணும்.
As a test player, as a test player one டேக்கும் test, இந்த ஒன் டேக்கும் 2020க்குலாம் செல்ஃப் எடுக்காது. போன 2020 வேர்ல்டு கப்பே யார் பார்த்த புண்ணியமோ, யார் செஞ்ச புண்ணியமோ, எப்படி ஏதோ ஒன்ன பண்ணி கப்படிச்சிட்டோம். இல்லைனாலா
கப்படிச்ச டீம்ல இருந்துட்டோம்.
ஆமா, டீம்ல இருந்தோம்.
பண்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. என்ன சந்தோஷமா இருக்கிறீங்கள்? கிரிக்கெட்டை பத்தி பேசினாலே நம்மள அறியாமே சந்தோஷம் ஆயிருங்க.
கிரிக்கெட்ட பத்தி பேசினா நம்மள அது வந்து ஒரு மாரி என்னமோ ஏதோ பண்ணதுல சொல்லுவாங்களே, மூஞ்சி இப்ப புஸ்ஸுன்னு ஆகி டேஜஸ் ஆயிரும்னு. ஆமாண்ணா தேவதாஸ் மாரியே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாரி மூஞ்சி ஒரே மாரி ஒரு மாரி டேஜஸ் ஆயிரும். அப்புறம் இன்னொரு காரணம் என்னன்னா, டவர் இருக்குது இன்னைக்கு அவனுக்கு நல்லா டவர் இருக்குது. நான் நல்லா டவர் இருக்கிற இடத்துக்கு மூவ் ஆயிட்டேன். அதனால 2 பேத்துக்கு டவர் இருக்குது. 2 நேத்து விட்டு விட்டு வந்ததுனால நாங்க தினமுமே சந்தோஷமா தான் பேசிட்டு இருக்கோம்.
இன்னொன்னு நான் சந்தோஷமா இருக்கேன்.
அரசியல் டாபிக் பேசும்போது மும்முன்லாம் இருந்தது இல்ல.
இல்ல, இன்னொரு காரணம் என்னன்னா, நான் வந்து ரோஹித்தோட ரொம்ப டைஹார்டு ஃபேன். இன்னைக்கு எங்கால ஒரு செஞ்சுரி போட்டாரு. அதனால மத்தியானத்துல இருந்து ஒரு மாதிரி அப்படியே கையெல்லாம் பரபரன்னு இருக்குது. ஏதோ ஒண்ணு பண்ணுமே. இவனுக்கு ஃபோன் பண்ண பண்ணி, மாப்பிள்ள ரோஹித் செஞ்சுரி எப்படின்னா, டேய் அந்த வெளியே வேலையா இருக்கேன் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு வச்சுட்டான். சப்புன்னு முடிச்சான். இருந்தாலும் குறையாம வர்றவன் போறவங்க டீலா நீ ரோஹித் செஞ்சுரி ரோஹித் செஞ்சுரின்ட்டு 15.
மாப்ள நானு கார் ஓட்டிக்கிட்டு தாராபுரத்துக்குள்ள அந்த டவுனுக்குள்ள இதுல இருந்தேன். அப்ப கூட நீ பயங்கர எக்ஸைட்மென்ட்டோட போன் பண்ணிருக்கீன்ட்டு தான் மறுபடியும் வெளியில வந்தோனே 5 நிமிஷம் கழிச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் பேசிட்டு கட் பண்ணேன். அந்த கர்டசி நீ புரிஞ்சுக்கணும்.
ஓகே
ஏன்னா எனக்கு தெரிஞ்சது அந்த எக்ஸைட்மென்ட். ஆனா மேட்டர் என்னன்னா, நீ முத தடவ பண்ணும்போது எதுவுமே எனக்கு கேட்கலங்கிறது தான் மேட்டர். நான் எதுவுமே சொல்லல, கட் ஆயிருச்சு.
நண்பா, இன்றைய தலைப்பு சொல்லுங்கள். அதாங்க, BCCIயும் செலெக்ஷன் கமிட்டியும் வந்து ரோஹித்தும் கோலி இல்லாம ஒரு டீம் ரெடி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பேச்சு போயிட்டு இருந்துச்சு. ரோஹித்தை வந்து கேப்டன்ஷிப் விட்டு தூக்குனாங்க. இத்தனைக்கு வந்து இப்பதான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி, அதாவது 50 ஓவர் ஃபார்மேட்ல சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சுட்டு வர்றவரை வந்த உடனே கேப்டன்ஷிப் புடுங்கி இந்தா அப்படின்னு கொடுத்தா இது என்ன வகையில நியாயம்? நத்திங் அகைன்ஸ்ட் கில், கில்லுக்கு அகேன்ஸ்டே கிடையாது. 27 வேர்ல்டு கப்போட ரோஹித்தும் கோலி ரிட்டையர்ட் ஆக போறாங்க. ரெண்டு நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. இத்தனைக்கு அவங்களோட ஃபேவரட் ஃபார்மேட் தான் ஒன் டே தான் ரெண்டு பேர்த்துக்கான ஃபேவரட் ஃபார்மேட்டு. நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போது ஏன் வந்து இந்த முடிவு, ரோஹித் எது கேப்டன்ஷிப் விட்டு தூக்குனீங்கன்ட்டு ரொம்ப எல்லாம் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது?
இல்ல கடைசி 3 சீரியஸா, அதாவது 3 பெரிய டோர்னமெண்டா கேப்டன்ஷிப் பண்ண ரோஹித் வந்து ஒன் டே வேர்ல்டு கப்ல ஃபைனல்ல தோல்வி, T20 world கப்ல ஒரு தோல்வி கூட கிடையாது, சாம்பியன்ஸ் டிராபில ஒரு தோல்வி கூட கிடையாது. அப்படிங்கிற மாதிரி 3 டோர்னமெண்ட்ல சேர்ந்து ஒரே ஒரு மேட்ச், ரொம்ப முக்கியமான மேட்ச் தோத்துட்டு அது வேற விஷயம். பட் ஒரு மேட்ச் தான் தோத்துருக்காரு. அவர் எப்படி என்ன பாயிண்ட்ல என்ன வகையில, அதாவது என்ன முன்னெடுப்பு எடுத்து என்ன காரணத்துக்காக அவரை தூக்குனீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா காரணம் ஸ்ட்ராங்கா கொடுங்க, தூக்குங்க. 10 மேட்ச் ஆடலன்னா தூக்குங்க. அவன் யாரா இருந்தாலும், அவன் ரோஹிதா இருந்தாலும் கோலியா இருந்தாலும் 10 மேட்ச் ஆடலன்னா தூக்குங்க. ஏன்னா வெளியில 100 பேர் நிக்கிறான், யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க. 38 வயசு ஆயிருச்சு, எல்லா சாதனையும் பண்ணிட்டானுங்க, அவனுக்கு போதும் அப்படின்னு நம்மளே சொல்லலாம். ஏன்னா நான் வந்து தோனியோட டைகார்ட் ஃபேன். ஆனா போதுங்க, போதும். நம்ம போன வருஷம் வரைக்கும் அவர் ஆடிட்டு நினைச்சான், அடுத்த வருஷம் ஐபிஎல் வேணாங்க, போதும், யங்ஸ்டர்ஸ் கொடுங்க. ரொம்ப திகட்டிருச்சு அவர். 8 பால் பிளேயரா 10 பால் பிளேயரா ஆட வைக்காதீங்க அப்படின்னு நம்மளே சொல்றோம். ஏன்னா அது வேணாங்க, அப்படி ஆட வேண்டாம், அப்படி ஆடுறவர் தோனி. ஏன்னா 2011 வேர்ல்டு கப்பு எல்லாம் மீதி எல்லா மேட்சுமே ஃபோர்த் டவுன் இறங்கிட்டு அன்னைக்கு வந்து அடுத்த பொசிஷன்ல இறங்கிட்டு யுவராஜ் இறங்குற பொசிஷன்ல இறங்கி ஜெயிக்க வச்சாரு. அந்த மாதிரி தேவைப்பட்டா முன்னாடி 10 ஓவர்ல இறங்குறவரு 5வது ஓவரே வந்து ஆடக்கூடிய ஆளு தோனி. அவரை 10 பால் எதுக்கு ஆட வைக்கிறீங்க? அவரை தூக்குங்க, தூக்கி போடுங்க. நான் பெரிய ஃபேன் தான், பரவாயில்ல. அவரை தூக்கவெல்லாம் முடியாது. அவரை சரி போ, அவரை டார்ச்சர் பண்ணாத விட்டா அவரே விளைக்குவாரு. இவங்க தான் போய் டார்ச்சர் பண்ணி விளையாடுங்க விளையாடுங்கிறாங்க, விட்டுருங்க அவரை அப்படின்னு நம்மளே சொல்றோம். அதே மாதிரி ஒரு காரணம் ரோஹித் பாம், இப்போ ரோஹித் வந்து மும்பை இந்தியன்ஸ் விட்டு தூக்கி இருந்தாங்கன்னா அது நியாயம்ங்க. ஏன்னா ரோஹித் வந்து மும்பை இந்தியன்ஸ் கரெக்டா நல்லா விளையாண்டு பல வருஷம் ஆகுது. ஆனா அதுக்கெல்லாம் வந்து நீங்க பிரான்சிஸோட விளம்பரத்துக்கு அவனை வச்சுக்குவீங்க. அப்ப அவன் ஒரு விளம்பரமா? அவன் வச்சிருந்தா தான் ஃபேன்ஸ் வருவாங்க, கூட்டம் வரும்னு அவனை வச்சுக்குவீங்க. இந்தியா டீம்ல அவன் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு தூக்கி போடுவீங்க. இது என்ன நியாயம்? இது என்ன அநியாயமா இருக்கு? ஒருத்தர் இவ்வளவு பண்ணவன் ஒரு லெஜெண்டுக்கு, எந்த லெஜெண்டுக்குமே ப்ராப்பரான ஃபேர்வெல் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே ஏன் அப்படின்னு அந்த BCCI மேலையும் GAMBHIR என்ன புரிஞ்சிட்டாரு. நீ வந்து நல்ல பிளேயர் தான், T20 world cup ஃபைனலும் one day world cup final 2011 நீ ஆடி தான் ஜெயிக்க வச்ச, நீ நிச்சயமா மிகப்பெரிய பிளேயர் தான் ஒத்துக்கிற. அதுக்காக நீ வந்து ஒரு பொறுப்புல வந்து உட்கார்ந்தோடனே ரெண்டு லெஜெண்ட்ஸை தூக்கி எறிய முடியாதுல்ல. நீ உன்னோட வெஞ்சன்ஸை சொந்த பகையில வச்சுட்டு நீ எப்படி தூக்கலாம்ங்கிற ஒரு கோவம் தான் இந்த லைவோட டாபிக், வேற எதுவும் இல்ல. கருணா உங்களுக்கு சேர்த்தி தான் பதில் சொல்லிட்டேன். இன்னைக்கு என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டீங்க, இதுதான் பஞ்சாயத்து.
இரவு வணக்கம் தம்பி இருவருக்கும். சாப்பிட்டாச்சா? அக்கா சாப்பிட்டாச்சுங்கக்கா.
சாப்பிட்டா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
Okay, my age 60 brothers, live super bye. Kandasamy சித்தப்பா மாமா பெரியப்பா ஏதோ ஒரு மகன்.
ஓகேங்க, ஓகே. வணக்கம், வணக்கம்க்கா. கீதா அக்கா, கீதா வணக்கங்க.
இருங்க இருங்க, அதுக்குள்ள போனேன். இதே மாதிரி ஒரு நண்பா விராட் கோலி ரெண்டு சொல்லுங்கள். 73 ஆடா, 70 சம்திங்.
69 not அவுட்டோ ஏதோ 60s not something 70 something not அவுட்டுங்க. அவ்வளவுதான்.
இன்னைக்கு ஒன்னு ஒரு 30 ரன் 40 ரன், இன்னைக்கு ஒரு 30 ரன் 40 ரன் மிச்சம் இருந்தா தலைவன் ஒரு செஞ்சுரி போட்டிருப்பாரு.
Not out ஆனா.
ரெண்டு இல்ல, ரெண்டு இல்ல.
கண்டிப்பா அடிச்சிருப்பான். ஏன்னா ஒரே ஒரு சின்ன டிராப்பு, சின்ன சான்ஸ் கூட இல்லாம ஆடிக்கிட்டு இருந்தானுங்கன்னு நினைக்கிறேன் 2 பேருமே.
பில்லி ஓகே. கார்த்திக் அண்ணா என்ன என்ன டாபிக்? அதான் கிரிக்கெட் தான். ரோஹித்தையும் கோலி வந்து டீம் விட்டு தூக்குறதா ஒரு நியூஸ் அடிபட்டு இருந்துச்சு. ரோஹித்தை வந்து கேப்டன்ஷிப் விட்டு தூக்கியிருந்தாங்க. இந்த சீரியஸ் அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடாம இருந்தால் அவங்க வந்து கண்டிப்பா வந்து அடுத்த சீரீஸ்க்கே கன்சிடர் பண்ண மாட்டாங்க ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இதுல எதர்ச்சியா நடந்துச்சா இல்ல என்ன இல்ல, கேப்டன்ஷிப் கொடுத்த உடனே கில்லோட 3 மேட்சுமே 43 ரன் தான். 3 மேட்ச் சேர்த்துமே 43 ரன் தான். இத்தனைக்கு வந்து 57 ஆவரேஜ் வச்சிருக்காரு. அது நடந்தனால இது நடந்ததா அப்படிங்கறது நம்மளுக்கு தெரியல. பட் வந்து அந்த ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியாது என்னன்னு தெரியல. 43 ரன் 3 இன்னிங் சேர்த்து அவுட் ஆயிருக்காரு.
அந்த விஷயத்துல நான் வந்து சொல்லிடுறேன் பாரு. அதாவது கில்லு வந்து இதுக்கு அந்த கேப்டன்ஷிப் குடுத்ததுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அதுதான் உண்மை. மாப்பிள்ள நீ பேசிக்கிட்டே இரு. ஒரே ஒரு முக்கியமான போன் வருது.
ஓகே கார்த்திக் அண்ணா என்ன? ஓகே வீடை பத்தி இல்ல டாபிக் என்ன, what is special? அதாங்க கிரிக்கெட் தான் கருணா. எது கிரிக்கெட்? நான் வரல இந்த விளையாட்டுக்கு. என்ன அரசியல் பேசினா வந்து யாராச்சும் சிக்கிட்டா கும்மாங்குத்து குத்துறீங்க, கிரிக்கெட்டை பத்தி பேச மாட்டீங்களா? கீதா 2027 உலகக்கோப்பை இருக்க வேண்டும், எல்லாம் அரசியல் தான். கண்டிப்பாங்க இருக்க வேணும்னு தான் எல்லாருமே சொல்றோம். பட் அதை மீறி வந்து இவங்க ஸ்குவாட் செட் பண்றது நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா 2011 வேர்ல்டு கப் அப்போ வந்து சச்சினுக்கு 38 வயசுன்னு நினைக்கிறேன். ஒரு 5 வேர்ல்டு கப்பா ஆடிட்டு இருக்கிறாரு. அந்த வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு தான் ரிட்டையர்டே ஆனாரு. நீங்க அப்படி வந்து ஏஜான பிளேயர்ஸ்லாம் தூக்கணும்னா BCCI வந்து அன்னைக்கே வந்து சச்சின் தூக்கி இருக்கலாம்ல. ஏன்னா சச்சின்ங்கிறது பிராண்ட், சச்சின் வச்சுதான் இங்க கிரிக்கெட் வியாபாரமே இருக்கும் போது அப்ப மட்டும் இனிச்சது. இப்ப வந்து ரோஹித்தையும் கோலி வேண்டாம் அப்படின்னு சொன்னா மட்டும் ஓகேன்னு சொல்லிடுவீங்களா? பில்லி லைவ்ல இருக்கும் அனைத்தவர்களும் இனி இருக்கும். ஓகே, எல்லாம் GAMBHIR வேலை தான். GAMBHIR ஒரு ஒன் ஆஃப் the ரீசன்ங்க. இந்த அகர்கர் அந்த செலெக்ஷன் இவங்களே எகென்ஸ்டா இருக்கிறாங்க. எனக்கு புரியல. ஒன் டே பொறுத்த வரைக்கும் மற்ற ஃபார்மேட் விடுங்க, டெஸ்ட்ல எல்லா டூர்லயும் வந்து அவங்க ரெண்டு பேரும் நல்லா பண்ணல. ஒன் டேல வந்து உசுரை கொடுத்து ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து அவங்களோட செலெக்ஷன்ல வந்து நீங்க கொஸ்டின் பண்றீங்க? ரோஹித் கேப்டன்ஷிப் விட்டு தூக்கறதுக்கு ஏதாச்சும் ஒரு வேலிடான ரீசன் சொல்ல முடிஞ்சுதா? வயசாயிருச்சு அப்படின்னா ஆடவே வைக்க வேண்டாமே. ரோஹித் வந்துங்க பிளேயருக்கு எந்த அளவுக்கு ஈக்குவலான நல்ல பிளேயரோ அதே அளவுக்கு ஈக்குவலான நல்ல கேப்டன். நீ வந்து வயசுதான் காரணம் காட்ட போறேன்னா கேப்டன்ஷிப் விட்டு மட்டும் இல்ல, டீம் விட்டே தூக்கி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவர் தான் கேப்டனா இருந்திருக்கணும். இது என்ன மாதிரியான இரட்டை நிலைப்பாடுன்னு தெரியலீங்க நண்பா. இருந்தாலும் அடுத்த தலைமுறை வழி நடத்த வேண்டும். கரெக்டுங்க. 2027 வேர்ல்டு கப் வரைக்கும், 2027 வேர்ல்டு கப் இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு வச்சுங்க. டீமோட எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் யாருன்னு நினைக்கிறீங்க? ராகுல், ஐயர், இவங்க ரெண்டு பேரும். பும்ரா இருந்தா பும்ரா, இவங்க தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயராகவே இருக்க முடியும். இதெல்லாம் பத்தாதுங்க. ரோஹித் கோலி மாதிரி ஆளுங்க விளையாடுறாங்க விளையாடலைங்கிறத தாண்டி டீமுக்குள்ள இருக்கணும். டீமுக்குள்ள இருந்து அந்த ஐடியாஸ் கொடுத்து, சஜஷன்ஸ் கொடுத்து, பவுலிங் ரொட்டேஷன்ல இருந்து பேட்டிங் ஆர்டர்ல இருந்து அவங்க மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடுனா மட்டுமே ஜெயிக்க முடியும். 2027 வேர்ல்டு கப் பார்க்கவே தேவையில்லை, கனவா போயிடும்.
மாப்பிள மாப்பிள முடிச்சுக்கலாம் மாப்பிள. மாப்பிள முடிச்சுக்கலாம். ஒரு சின்ன பிரச்சனை. ஒரு சின்ன நெட்வொர்க் பிரச்சனை. முடிச்சுக்கலாம். இன்னொரு தடவ கட் பண்ணிட்டு வேற ஒரு டாபிக்கோட லைவ் வரலாம். இன்னொரு டாபிக்கோட லைவ் வர்றோம் கட் பண்ணிட்டு எல்லாரும் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க.